இந்த கரூர் நிகழ்ச்சியை பற்றி எல்லாருமே பேசியிருப்பீங்க, விஜயனுடைய கூட்டத்தை பற்றி எல்லாம் பேசியிருப்பீங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இன்று தமிழகத்தை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் ஒரு நிதி உதவி அறிவிச்சாங்க சிறுபான்மை குழந்தைகளுக்கு. என்ன நிதி தெரியுங்களா? அது ஒன்றாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கக்கூடிய இஸ்லாமிய பெண் குழந்தைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய் இஸ்லாமிய குழந்தைகளுக்கு தமிழக அரசு தன்னுடைய வரிப்பணத்திலிருந்து கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் கேட்டாங்க, இந்து குழந்தைகளுக்கு அதை கொடுங்க. ஏங்க இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்து பெண் குழந்தைகள் வந்து இந்த மாதம் ஆயிரம் ரூபாய்னா வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபா வச்சு படித்தாங்கன்னா நிறைய பெண் குழந்தைகளுக்கு கல்வி ஏற்படுமே அப்படின்னு சொன்னால் திமுக அரசாங்கம் சிறுபான்மையினர்கள் வந்து எனக்கு கன்சால்டேட்டடாக ஓட்டு போடுறான், இஸ்லாமியர்களுக்கு நம்ம அதை கொடுப்போம், இந்துக்களுக்கு அதை கொடுக்காம மறுப்போம் அப்படின்னு உறுதியோட அந்த நிதி உதவியை கொடுக்கல. இது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஆண்ட காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய கூட்டணி ஆட்சியில் என்ன பண்ணாங்கன்னா சச்சார் கமிஷன் ஒன்று போட்டாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இங்கே வந்து நிறைய பேர் மங்களம் பகுதியிலேயாகட்டும் ஊத்துக்குளி பகுதியிலெல்லாம் நிறைய பேர் வந்து வக்ஃபு வக்ஃபு வாரியத்தினுடைய திருட்டுனால தங்களுடைய உழைத்து சேர்த்த சொத்தை இழந்திருக்கக்கூடிய நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி சச்சார் கமிட்டி அப்படின்னு ஒன்று போட்டாங்க. அந்த சச்சார் கமிட்டியில் வந்து வக்ஃபு வாரியத்திற்கு மிக அதிகப்படியான அதிகாரத்தை கொடுத்ததுனால அவர்கள் வந்து எல்லா நிலத்தையும் எந்தெந்த நிலத்தையெல்லாம் கை காமிக்கிறானோ அதெல்லாம் அவனுக்கு சொந்தம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இதன் மூலமாக இந்துக்களின் மீது சொத்து ஜிகாத் நடத்தப்பட்டது. லவ் ஜிகாத்துன்னு பண்ணி இந்து பெண் குழந்தைகளை எல்லாத்தையும் நாசம் பண்ணக்கூடிய ஒரு ஜிகாத் நடக்குது. அதற்கு அடுத்து இந்துக்களுடைய சொத்துக்கள் மீது குறிவைத்து தாக்குதல் நடத்தி அவர்களை சொத்தில்லாதவர்களாக மாத்துறாங்க. மூணாவது ஜிகாத்து சச்சார் கமிட்டி மூலமாக நடத்தப்பட்டது. அது என்ன ஜிகாத் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்வி. இந்துக்கள் கல்வி கற்பதை தடுப்பதற்காக பல்வேறு விஷயங்களை அமல்படுத்தியது. என்னென்னு தெரியுங்களா? இன்னைக்கு இந்த ஊரில் எடுத்துக்கிட்டீங்கன்னா விவேகானந்தா ஸ்கூல் இருக்கு. விவேகானந்தா ஸ்கூலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது குழந்தை படிக்கலாம். ரெண்டாயிரமாவது குழந்தை படிச்சதுன்னா ஸ்கூலோட லைசன்ஸ் கேன்சல் பண்ணிடுவாங்க. ரெண்டாயிரம் குழந்தை தான் படிக்கலாம். இந்து கல்வி நிலையங்கள் அனைத்துலையுமே மிக அதிகபட்சமாக பன்னெண்டாவது வரைக்கும் ரெண்டாயிரம் குழந்தை தான் படிக்கலாம். ஏங்க ரெண்டாயிரத்தி ஒன்றாவது குழந்தை சேர்ந்துருச்சு, என்னங்க பண்ணலாம்? ஸ்கூலை மூடிடு, இல்லாட்டினா வேற ஸ்கூல் திறந்துக்கோ. இதே சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள்னா எத்தனை பேர்த்த வேணாலும் சேர்த்துக்கோ, அத்தனைக்கும் காசை அரசாங்கம் தரும். அப்போ இப்படி கொண்டு வரதன் மூலமாக என்னங்க பரவாயில்லைங்க, இஸ்லாமியர்கள் படிச்சுட்டு போகிறாங்க. இஸ்லாமியர்கள் படிப்பதை நம்ம தப்பே சொல்லிங்க, தயவு செய்து படிங்க. படிச்சிங்கன்னா தான் ரேடிகலைசேஷன்லேருந்து வெளியில் வர முடியும். நாங்கள் அதை வேண்டான்னே சொல்ல. ஆனால் இந்துக்களுடைய கல்வி உரிமையை ஏன் பறிக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்குறோம்.